கும்ப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதத்துல சூரியன் நீசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அடுத்ததாக பாக்கியாதிபதி சுக்கிரன் நீசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லாத்துக்கும் மேலாக வாழ்வாதாரத்தை தரக்கூடிய செவ்வாய் ஒன்பதுல இருந்தாலும் புதன் கூட ஒரு சேர்க்கை. ஸோ கும்பராசி நபர்களுக்கு சனியின் வக்கர அமைப்புகள் அதிகமாக நேருக்கு நேரான வக்கர அமைப்புகள் ஆரம்பித்து, சூரியனுக்கு சனிக்கு நேருக்கு நேரான வக்கர அமைப்புகள் ஆரம்பித்து பின்னோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசியின் நெருங்கின அமைப்பு சனி. ஸோ அக்டோபர் மாசத்துல கும்பராசி நபர்கள் உங்களை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரகசியங்கள் காப்பாற்றப்படுதல் வேண்டும் கும்பராசி நபர்கள். அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு சேர்க்கை, சேர்க்கையால் சில பிரச்சனைகள். நீங்கள் சில விஷயத்த பேசியிருக்கலாம் ஏற்கனவே, அவர்கள் இப்போதைக்கு உங்களை வந்து நீங்கள் அன்னைக்கு அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி உங்களை மாட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் சொன்ன விஷயத்த வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்னால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே பழி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தான் காரணம்னு சொல்லி நாலு பேர்கிட்ட பரப்பி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் பேசுகிறதும் வாயை விட்டு நீங்கள் அப்படியே எல்லா விஷயத்தையும் மனசை விட்டு பேசுகிற மாதிரி பேசிட்டீங்கன்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்லேயும் பிரச்சனை உருவாகும். இப்போ கும்பராசி நபர்கள் பார்ட்னர் சேர்க்கையை நம்பக்கூடாது. இது சேர்க்கைனா எல்லாமே சேர்க்கை தான். நீங்கள் அம்மாவையும் சேர்க்கையாக எடுத்துக்கலாம், வாழ்க்கை துணையும் சேர்க்கையாக எடுத்துக்கலாம், அப்பாவையும் சேர்க்கையாக எடுத்துக்கலாம், நண்பர்களும் சேர்க்கை தான், அண்ணன் தம்பியும் சேர்க்கை தான். ஸோ கும்பராசி நபர்கள் சேர்க்கை, உங்களுடன் சேரக்கூடிய நபர், நீங்கள் பழகக்கூடிய நபர், இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் நம்பிக்கைக்குரிய விஷயங்களை பேசியிருந்தீங்கன்னா கூட இப்பொழுதைக்கு அவங்களால பிரயோஜனமற்ற சூழ்நிலை. தேவையில்லாமல் நம்ம நம்பினேன் இன்னைக்கு எனக்கே வந்து பாதகமாக நிற்கிது அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு உங்களுடைய சேர்க்கையை உங்கள் கூட சேரக்கூடிய நபர் உங்களை அப்படி வந்து புறம் பேசுறதுக்கான சில சூழ்நிலைகள் நிறையாவே இருக்குது. ஸோ கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் சேர்க்கையால் தலைவலி, அப்போ எதையுமே பேசக்கூடாதா, எதையும் சொல்லி வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் அதுக்கான டைம் இல்லை. ஸோ நீங்கள் தான் மனசை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களோட விஷயத்தை மட்டும் அப்படியே ரொட்டேஷன் லைஃப்பை பார்த்துக்கிட்டு சேர்றவங்கள்ட்ட என்ன தான் உங்கள்கிட்ட போட்டு வாங்கினாலும் வாயை போடுவாங்கனாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னாவே சரியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெளிப்படையாக சில விஷயத்தை பேசுவதனால் அது வந்து வேறு மாதிரியாக கண்ணு காது மூக்கெல்லாம் வைத்து திரித்தப்ப திரிக்கப்பட்டு அடுத்தவங்க மாற்றி விட்ருவாங்க. ஸோ பார்ட்னரால் பிரயோஜனமற்ற ஒரு மாதமாக இந்த நேரம் வருது. ஸோ அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. இதுக்கு பக்கபலமாக பாக்கியாதிபதி நீசமாக வர்றதுனால ஒன்று திருப்திகரமான சூழ்நிலை இந்த இடத்துல இருந்து கிடைக்காது. இப்படி தான் பலன், ஜோதிட ரீதியாக இப்படி தான் ஒரு பலன் கிடைக்கும். ஸோ பாக்கியாதிபதி நீசம், வீக்கான ஒரு பொசிஷன். அப்போது பார்ட்னரோட அமைப்புகளும் வீக்கான பொசிஷன். அப்போது இந்த பாக்கியாதிபதி நீசங்கிறது பார்ட்னர் வழியில தான் உங்களுக்கு அதிகமான மன உளைச்சல் தரும், மன வருத்தம். திருப்திகரமாக சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுதப்பலாக முடியும். ஸோ சேர்ந்து செய்வது, சேர்ந்து ஒத்த ஆசையாக போவது, ஒத்த ஆசை வரக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போகாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது. ஸோ நீங்கள் தனித்து மேக்சிமம் செயல்படுவது ரொம்ப நல்லது. இதுதான் ஒரு சம்பள வேலையில் இருக்கீங்க, வேலையில் கூட பக்கம் பக்கமாக வேலையை செஞ்சால் கூட அது உங்களுக்கு வந்து உங்கள் வேலை பாதிக்கும், அவங்க வேலை நடந்துடும். இப்படிங்கிற விஷயம்லாம் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் குடும்ப விஷயங்கள், குறிப்பாக ரெண்டில் தான் சனி உட்காந்துருக்கு. குடும்ப விஷயங்கள் பெண்களை மையப்படுத்தி நிறைய விஷயத்த நம்ம பேச வேண்டியது இருக்குது. குடும்ப பிரச்சனை, குடும்ப விஷயங்கள், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனை தலை தூக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரச்சனையே இப்போ நம்ம பேசின பிரச்சனைகளே குடும்பத்தில் தான் அதிகமாக இந்த விஷயங்கள்லாம் வெளியில் வெடிக்கும். ஸோ ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பார்க்கும்பொழுது இந்த சேர்க்கையினால் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் நிறைய வரும், வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உண்மை, நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிற அடிப்படையில் பேசி அது வேற மாதிரியா போய் எப்போது நடந்த பிரச்சனைகள்லாம் இப்போதைக்கு கப்பம் கட்டுற மாதிரி வந்துடும். ஸோ அந்த விஷயத்தில் நோட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சில விஷயங்களில் திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நீங்கள் வச்சுக்கிங்க. அடுத்ததாக செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன், செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் ஒன்பதில் கிடைக்க வருது. இந்த ஒரு காம்பினேஷன் கொஞ்சம் நல்ல காம்பினேஷனாக வருது கும்பராசி நபர்களை பொறுத்தவரை. ஒன்பதில் வர்றதுனால ஒரு லைஃபோட அமைப்புகள், லைஃப் ஸ்ட்ரக்சர், நம்ம உண்டு வேலை உண்டு, நம்ம ஏதாச்சும் உயர்வு அடைய முடியுமா, அப்படியே ஒரே வட்டமாக ஒரே மாதிரியாக போயிட்டுருக்குது. ஒரே மாதிரியாக போயிட்டுருக்க விஷயங்களில் ஏதாவது மாற்றம் கிடைக்குமா, அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், ஏன்னா புதன் வந்து ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சேஞ்சு, நியூவாக பழசை கைவிட்டுட்டு நியூவாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய கிரகம் புதன். அது செவ்வாய் கூட சேர்ந்து ஒன்பதில் இருக்குது. அப்போது ஒரே மாதிரியாக அரைச்ச மாவே அரைச்ச மாதிரி போயிட்டுருக்குது, ஒரே மாதிரியாக போயிட்டுருக்குது, லைஃப் வந்து ஒரு கல் மாதிரி இருக்குது, ஒன்றும் முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் கொஞ்சம் நியூவாக ஏதாச்சும் கிடைப்பதற்கான வழிகள் ஏற்பட போகுது. புதுசாக, பழசு இல்லை, புதிய விஷயங்களில் ஈடுபாடு தேவை. புதுசாக ஏதாச்சும் கிடைச்ச வாய்ப்பு இருக்கும். பழசு அவ்வளோதான், நமக்கு புதுசாக தான் பார்க்கணும். புதுசு ஏதாவது கை கொடுக்குமா, சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமா, இந்த மாதிரி நியூ விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய மாதம் தான். இந்த நியூ விஷயங்கள் அப்படின்னாவே என்னென்ன விஷயங்கள்லாம் நியூ விஷயங்கள், புதிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய லைஃபுக்கு, வாழ்வாதாரத்துக்கு, அவங்க லைஃபுக்கு இன்றியமையாத ஒரு விஷயங்கள். அது வேலையாக இருக்கலாம், ஒரு வாகன அமைப்பாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பணம் சம்பாதிக்கக்கூடிய மெத்தடாக இருக்கலாம், ஸோ புதிய சொந்த பந்தங்கள் உறவுகளாக இருக்கலாம், புதிய நட்பு சேர்க்கையாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கலாம். புதிய இடமா இருக்கலாம், மனதை ரிலாக்ஸாக வைக்கிறதுக்கு புதுசாக ஒரு இடத்த தேடி போகலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், கோயில் குளம் புதுசாக பார்க்கக்கூடிய ஒரு பிளேஸு, இந்த மாதிரி எதுவானா வச்சுக்கலாம். ஸோ ஒரு லைஃபுக்கு இன்றியமையாத ஒன்று, எனக்கு இது கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் லைஃபுக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பை கொண்ட கும்பராசி நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு மாதம். ஸோ நியூவாக கிடைப்பதற்கான வழிகள் உண்டு. ஐந்து மற்றும் எட்டு. அதே போல் தூர இடத்தை சார்ந்து சில எதிர்பார்ப்புகளை கொண்ட தூர இடத்தை மையப்படுத்தி, தூரம்னா என்ன, எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்காதீங்க, தொலை தூரம், கொஞ்சம் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர், இரநூறு கிலோமீட்டர், ஒரு சில நபர்களுக்கு ஃபாரின், இந்த மாதிரி தூர இடத்தை மையப்படுத்தி ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா, வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு ஜாதக ரீதியாக அதுக்கு டைம், ஜாதகத்தில் அந்த இடம் இருக்குன்னாக்கா தூர இடத்துனால இந்த ஜாதகருக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஜாதகம் முடிவு பண்ணிச்சுன்னா இந்த கோச்சார அமைப்புகள் உங்களுக்கு கிளிக் பண்ணி கொடுத்து தூர இடத்துல, ஏன்னா எட்டு பத்து இந்த கனெக்ட் வந்து ஒன்பதில் கிடைக்கிறதுனால இப்போதைக்கு திருப்திகரமாக இலகுவாக, அதுதான் மெயின், இலகுவாக சில காரிய அமைப்புகள் தூர இடத்தை சார்ந்து எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு அது நடக்கும் இந்த நேரம். அதுக்கான டைமிங் தான் இது. ஃபைனலாக குருவோட விஷயங்கள் கும்பராசி நபர்களுக்கு குருவோட விஷயங்கள் ஆறை நெருங்கிய அமைப்புகளில் சற்று பலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால பலருக்கும் சம்பள வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கும்பராசி நபர்கள் சம்பள வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில பல மாற்றங்களை எதிர்பார்க்க கூடிய நேரமாக அதை வச்சுக்கலாம். அதே சமயம் க கட்டாய மாற்றங்களும் கண்டிப்பாக ஒரு சில நபர்களுக்கு நடக்கும். ஸோ பணம், காசு, அந்தஸ்து, வேலை, சம்பாத்தியம், உத்தியோகம் இதனை மையப்படுத்தி கும்பராசி நபர்களுக்கு இதுக்கு மேற்பட்டு நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இதில் ஒரு சில நபர்களுக்கு நல்ல பணம் காசு கிடச்சி இந்த கடன் பிரச்சனை மற்ற பிரச்சனைலாம் சமாளிக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகள் மாறும். ஒரு சில நபர்களுக்கு பழைய விஷயங்களை சரி கட்டுறதுக்காக புதிதாக ஒரு கடன் விஷயத்தை வாங்கி போட்டு புதிதாக ஒரு வேலை விஷயத்தை மாற்றி வேற ஒரு வேலைக்கு போய் இல்லை extra job, part time job இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் சம்பாதித்து அதன் பிற்பாடு இந்த கடன் பிரச்சனையை சமாளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ கும்பத்திற்கு ஒரு நல்ல டைமிங் தான், ஒன்றும் பெரிய குறைகள்லாம் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ நான் ஓப்பனிங் சொன்ன விஷயத்த கொஞ்சம் சேர்க்கை விஷயத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க, மற்ற வீடு நல்லாயிருக்கும்.